கனடாவின் நோவாஸ்கோடியா மாகாணத்திலே யூத சமூகத்தினரை குறிவைத்து ஆன்லைனில் வெறுக்கத்தக்க கருத்துக்களையும் இனப்படுகொலையை தூண்டும் வகையிலான செய்திகளையும் பரப்பியதாக இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் மீது தற்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் கனடாவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. நியூ கிளாஸ்கோ பிராந்திய காவல்துறைக்கு கடந்த வெள்ளிக்கிழமை ஆன்லைனில் பரப்பப்படும் வெறுப்பு பேச்சு குறித்த புகார் ஒன்று கிடைத்தது. உடனடியாக விசாரணை தொடங்கிய அதிகாரிகள் இந்த வெறுக்கத்தக்க செய்திகள் நியூ கிளாஸ்கோவில் உள்ள ஒரு இல்லத்திலிருந்து பதிவேற்றம் செய்யப்படுவதை கண்டறிந்தனர். இதனையடுத்து வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து மணி அளவில் அந்த இல்லத்தில் வைத்து சந்தேக நபரான இருபத்தி இரண்டு வயது இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர். விசாரணையில் அவர் பெயர் லூக் அலெக்சாண்டர் மெக்டொனால்ட் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அவர் மீது இனப்படுகொலையை தூண்டுதல், பகிரங்கமாக வெறுப்பை தூண்டுதல் மற்றும் உள்நோக்கத்துடன் வெறுப்பை ஊக்குவித்தல் ஆகிய கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் கனடாவின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் மிகவும் தீவிரமானவையாக கருதப்படுகின்றது. கைது நடவடிக்கையின் போது அந்த இளைஞரின் இல்லத்திலிருந்து சில மின்னணு சாதனங்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த சாதனங்களை ஆய்வு செய்வதன் மூலம் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் பின்னணியில் வேறு எவரேனும் இருக்கின்றனா என்பது குறித்தும் இதன் வீச்சம் குறித்தும் மேலதிக தகவல்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டிருக்கின்ற லூக் அலெக்சாண்டர் மெக்டொனால்ட் நீதிமன்ற காவலிலே வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் திங்கட்கிழமை பிக்டோ மாகாண நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்றும் நியூ கிளாஸ்கோ காவல்துறை வெளியிட்டிருக்கின்ற செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சமீபத்திய காலமாக கனடாவில் அதிகரித்து வரும் இதுபோன்ற வெறுப்புவாத செயல்கள் சமூகங்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிராக ஆன்லைன் தளங்களில் பரப்பப்படும் இதுபோன்ற நச்சு பிரச்சாரங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அதிகாரிகள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு எம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.